ஃபிளெக்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, கேமரா உள்ள வராம. Right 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 right, அவ்வளோதான். ஒரு
வரலாறு முக்கியம், சோறு முக்கியம் தம்பி. சோறு முக்கியம்.
கை உள்ள
பழுத்த பலமா இருக்கு.
ரஜினிக்கு, குன்றத்து ரஜினிக்கு, எங்கள் மனித கடவுள் சூப்பர் ஸ்டார் ரஜினியா, எங்களை வாழ வைத்த ரஜினியா, எங்களின் குல தெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினியா.
காத்து கொண்டிருக்கிற சூப்பர் ஸ்டார், நீங்களே சொல்லணும். சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் கூலி தேரட்டும், விசில் பறக்கட்டும். யாரு?
அந்த தேட்டரு.
நீங்க அறிவிச்சதை நான் சொல்றேன், நானும் அறிவிச்சேன். தெய்வத்தை வணங்க போயிட்டு இருக்குதா? மதுரையில மட்டும்தான் இத்தனை வந்து போட்டிருக்கான். நான் போட்டிருக்கேன், இவர் போட்டிருக்காரு, இவர் போட்டிருக்காரு, இப்ப எல்லாருமே ஓபன் ஷோ போட்டிருக்கான். தியேட்டர்ல வந்து ஆன்லைன்ல டிக்கெட் போட்டான். ஆனா சூப்பர் ஸ்டாருடைய சிறப்பு காட்சி நடைபெறும் சொல்லி ரசிகர்களுக்கு பூரா எல்லா பகுதியிலும் நாலு திசையிலையும் நாலு திசை திரையரங்குகளையும் தனித்தனி போட போட்டிருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும்.
வெள்ளை இல்லாம வெள்ளை இல்லாம ஊத்துப்பா.
சொட்டெல்லாம் ஊத்து, அப்படியே ஊத்து.
கீழே கீழே வேட்டி எந்திரி எந்திரிச்சுங்க.
அடுத்த வருஷம் ஹரிசு கல்யாணம் ஆகணும்னு ஊத்து.
யாருக்கு?
அண்ணே இதெல்லாம் கட் பண்ணிருங்க, எல்லாம் கட் பண்ணிருங்க, கட் பண்ணிருங்க.
சரி, கூலி படத்தை முன்னிட்டு பொண்ணு பார்த்து போய் பொண்ணு பார்த்து
பொண்ணு வாத்துருவான்.
என்ன கல்யாணமே ஆகாதவனுக்கு போட்டுவிட்டு இப்படிதான் அவனுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கு போல. கல்யாணம் அட்வான்ஸ் போடுறாள் தானே நீ? உருட்டுறா உருட்டுறா.
இருங்க இருங்க, அங்கிட்டு போய் படுக்கட்டும்.
தள்ளு தள்ளு தள்ளு. சாமியே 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 சுவாமியே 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 சாமியே சாமியே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி சக்தியே. சாமி வந்துருச்சு. அப்படியா விபூதியை போட சொல்லியா அவரை?
இரு, ரிலாக்ஸ் ஆகும். நல்லா ஏற்கனவே சாமி அருள் வந்துட்டாரு.
பின்னாடி வாங்கப்பா, ஜூம் உள்ள கேமரா இருக்கு, அதுலயும் ரெண்டு அடிக்கு உள்ள போறீங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பாரு பாருங்க, போலாமா? ஈவுக்கு இல்லாமா? தொட்டு கொடுங்க, தொட்டு கொடுங்க, தொட்டு கொடுங்க, எல்லாம் தொட்டு கொடுங்க. தீவாரணம் கொடுங்க, கொடுங்க, தீவாரணம்.
உள்ள போகாதீங்க, யாரும் உள்ள போகாதீங்க. அண்ணா சைடா சைடாவே ஆ ஏதாவது சைடாவே பண்ணுங்க. ஆ உடச்சுக்கோண்ணே.
ஓம் சக்தி.
திரும்ப பாருங்கண்ணே.
பல பல கேமரா
புளி கூட்டு எடுத்துட்டு வாயா. சாமி
ஜாபத்தை திருப்பி திருப்பி சொல்லியாச்சுடா.
சக்தி ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, சாமியே, சாமியே, பராசக்தி, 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 ஓம் சக்தி,
பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி, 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 ரஜினியே, ரஜினியே, ரஜினியே,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, சாமியே, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, சாமியே,
பராசக்தி,
கடவுளே, தெய்வமே, தெய்வமே, கடவுளே,
சாமியே, ரஜினியே, சாமியே, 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 சாமியே.
கடவுளே, இறைவனே, என்ன புளி கூட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. புளி கூட்டு
நம்ம அடுத்து என்னென்ன
அடுத்து எல்லாத்தையும் நீங்க பேட்டில சொல்லிட்டீங்களா? அப்படி நடந்தது.
அன்பு தலைவர் என்ன ஐம்பதாவது ஆண்டு விழா, ஐம்பதாவது வருஷம் ஆச்சு திரையுலகில் வந்து அபூர்வராகங்கள் இன்னைக்கு கூலி வரைக்கும் ஐம்பது வருஷமாக இது வரைக்கும் உலக நாட்டில் வந்து எந்த ஒரு நடிகரும் வந்து கதாநாயகனாக நடித்தது கிடையாது. தலைவர் வந்து நூற்றம்பது வருஷம், அதாவது வந்து எல்லாரும் நூறு வருஷம், நாங்கள் நூற்றம்பது வருஷம் வாழணும், நாங்கள் நூறு வருஷம் வாழ்ந்தால் போதும். எங்களுடைய கடைசி கூலி படம் மாபெரும் வெற்றி பெறணும். இதே இடத்துல வந்து பல முறை வந்து பல படத்துக்கு வந்து மண் சோறு சாப்பிட்ருக்கோம், அங்கே பிரச்சனை பண்ணியிருக்கோம். நாங்கள் சொன்னதெல்லாம் அந்த அம்மன்ட்ட நடந்திருக்கு. இந்த வட்டமும் வந்து இன்னைக்கு காலையில் கூட வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போனோம். இந்த வட்டம் இந்த படம் வந்து கூலி படம் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி கிராஸ் பண்ணு வேண்டிக்கிட்டு மண் சோறு சாப்பிட்டு அங்கே பிரச்சனை பண்ணியிருக்கோம். இது போக எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இந்த மதுரை மாவட்டத்தை தவிர தமிழ்நாடு முழுவதும் இருக்க குடும்பத்தோட த தலைவர் ரசிகர்களை பூரா குடும்பத்தோட அவர் பு புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
இந்த முதல் படை வீட்டில இருந்து இந்த வேண்டுகோளை தலைவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் அன்பான வேண்டுகோள் தான்.
அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம்.
நாங்கள் வந்து த தலைவரை கட்டாயப்படுத்தலை. இது சரவணை மூலமாக அணை அன்னை மூலமாக இது அன்பான வேண்டுகோள்.
இல்ல இல்ல அன்பு அன்பான வேண்டுகோள்ன்றாரு.
தலைவர்கிட்ட வந்து நாங்கள் கட்டாயப்படுத்தலை. தலைவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து உண்மையாக தலைவருக்காக இது வரைக்கும் நாங்கள் உண்மையாக இருக்கோம். அந்த ரசிகர்களை கூப்பிட்டு குடும்பத்தோட தலைவர் போட்டோ எடுக்கணும். கூலி படம் வந்து அரங்க அதிருது, தமிழ்நாட்டில் உலகமெங்கும் அ- அரங்க அதிர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அனைத்து ஷோவும் ஃபுல்லாயிருச்சு. அதனால் பதினாலாம் தேதி நீங்கள் வாங்க. படம் அனைத்து தேட்டர்லையுமே அன்னை எல்லாருமே நல்லபடியாக இது பண்ணுறாங்க. எல்லா தேட்டர்லையுமே படம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். வந்து நீங்கள் அன்றைக்கி வாங்க பார்ப்போம்.
அண்ணா, இப்போ நீங்க கடந்த கோரிக்கை வச்சிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போட்டோ எடுக்கணும்னு.
ஆமா,
ம்
ஆனா திருமங்கலத்துல ரஜினி கோயில் ஒருத்தர் கட்டியிருக்காரு இல்லையா, அவர் வந்து உடனே வந்து அவங்க தலைவர் கூப்பிட்டு பார்த்துட்டாரு.
ம்
இப்போ உங்களை பார்க்கல, ஆனா நீங்க தொடர்ந்து வந்து இந்த கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க.
ம்
நீங்க உங்க மேல இருந்து அவரோட பிஏ மூலமா ஏதாவது ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களா?
இல்ல கூப்பிடே சொல்லியிருக்காங்க, கூப்பிடே
ஏன்னா தொடர்ந்து ஒரு கோரிக்கை.
கூப்பிட்றேன் சொல்லி, அதாவது வந்து அவர் வந்து சிங்கிள் மேனு, அவர் வந்து சிங்கிள் மேனு, அவரை கூப்பிட்டு எடுக்க நாங்கள் எல்லாரும் எடுக்கணுன்றோம்.
சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் ஒருத்தர் எடுக்கிறதுக்கு இல்ல, ஒருத்தர் எடுக்கிறதுக்கு இல்ல, எல்லாரும் எடுக்கணும்ல, எல்லாரும் எடுக்கணும்.
தமிழ்நாடு முழுவதும் தலைவருக்காக உண்மையாக இன்ன வரைக்கும் இருக்கிற ரசிகர்களுடைய குடும்பத்தை தலைவர் கூப்பிட்டு போட்டோ எடுக்கணுன்றது எங்களுக்கு இந்த ஐம்பதாவது பொன்விழா ஆண்டில் இந்த நேரத்தில் வந்து தலைவருக்கு வைக்கிற கோரிக்கை தான், அன்பான கோரிக்கை தான்.
பாடுபடுறவங்க, உண்மையா இருக்கிறவங்க.
இது கட்டாயம் அல்ல இது.
அன்பான கோரிக்கை தான். வைர விழா அது.
சரி, ஓகேவா?
ரைட்டு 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 போகலாம். ஆ அப்படியே வரிசையா கொடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இல்லாத வாங்கிக்கோங்க தட்டு. பண்ணாங்க எல்லாரும் இருக்காங்க.
ஒரு ஒரு கரண்டி வச்சுட்டா எல்லாரும்.